நான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு ஒரு அண்ணன் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஆள் மேல உங்களுக்கு ரொம்ப வெறுப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பார்த்தவொடனே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு அவரை நேசிக்க தொடங்கிருங்க. யாரை பிடிக்கலையோ அவரை நேசிக்க தொடங்கிருங்க. அவர்கிட்ட போய் பேசுங்க, அவருக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுங்க, அவர்கிட்ட பழகிருங்க. ஏன் தெரியுமா? இந்த கோபம் ஒரு நாள் கசப்பாய் மாறிடுச்சுன்னா உங்க ஒருத்தரால ஒரு செத்த ஈ மொத்த பரிமளக்காரனையும் தைலத்தையும் நாரி போக பண்ணும். சபைக்குள்ள அதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் புறம் பேசி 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 இப்ப சபையை பத்தின விஷயங்கள் வெளியே தேவையில்லாம போயிட்டு இருக்கும். அந்த சபையில அப்படியா, இந்த சபையில இப்படியா பேசுறது யாரா இருக்கும்? சபைக்குள்ள இருக்கிற விஷயத்தை வெளியே போய் பேசுறது யாரா இருக்கும்? விசுவாசி தானே இருக்கும். இந்த தூத்தி திரியறது யாருடைய வேலை? குற்றம் சுமத்துறது யாருடைய வேலை? பைபிள் எடுத்துக்கோங்க, யாருடைய வேலை? பிசாசுடைய வேலை. இங்க வந்து நிர்வாணத்தை மறைப்பது தான் சேமுடைய வேலை. நிர்வாணத்தை கொண்டு போய் அறிவிக்கிறது காமுடைய வேலை. அவன் சந்ததி சபிக்கப்படுது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு விசுவாசிக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு 20-25 வயசு பையன் ஒரு நாள் வந்து ஒரு பெண்ணை விரும்பிட்டான். விரும்பின பிறகு ஒரு 2-3 ஊழியக்காரங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச பையன் பிரதர், அவன் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டான், உடனே அவனை சாக் பண்ணுங்க, எல்லாத்துலையும் தூக்குங்க, அவனை இனிமேட்டு எங்கேயும் வரக்கூடாது சொல்லுங்கன்னு. நான் கேட்டேன், 25 வயசுல அவன் வேற என்ன பண்ணுவான்னு நினைச்சீங்கன்னு. அவன் 25 வயசுல வேற என்ன பண்ணுவான்? ராக்கெட்டை கண்டுபிடிப்பான். அவனால முடிஞ்சதை செஞ்சுவிட்டான். தப்பு தான், யாரும் இல்லைன்னா நம்ம என்ன அதெல்லாம் ஒத்துக்குவா செய்யறோம். உடனே அவனை கார்னர் பண்ணி தூக்கிடுங்க. இனிமேட்டு அவன் அடுத்து இங்க சர்ச்சில் இருந்து அவனை ரிமூவ் பண்ணீங்கன்னா அடுத்து அவன் எங்க போவான்? நேரா சினிமா தேட்டருக்கு போவான், இல்லைன்னா குடிக்கிற இடத்துக்கு போவான், இல்ல பழைய ஃப்ரெண்ட்ஸு கிட்ட போயிடுவான். ஆத்மா காணாம போயிடும். நீங்க கூட்டிட்டு வாங்க, ஊழியத்துல வேணா அப்புறம் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிருங்க. ஆனால் அவன் சபையை விட்டு போகாமல் அவனை மீண்டும் காணாமல் போன ஆட்டை தேடுவது நம்முடைய வேலை, உருவாக்குவது நம்முடைய வேலை. உடனே அவனை ஒதுக்கிடுங்க, அவனை சர்ச்சுக்குள்ளேயே விடக்கூடாது. ஏன் விடக்கூடாது? அவனை யூதாஸ் காரியத்தை, அவன் யூதாஸ் காரியத்தையே ஆண்டவர் அன்பா அனுப்பி வச்சுட்டாரு. நீ செய்வதை துரிதமாய் செய்யும். நீங்க யூதாஸ் காரியத்தை கொன்னு முடிச்சு தான் மறு வேலையை பார்ப்பீங்க. நல்ல வேலை உங்ககிட்ட எல்லாம் யூதாஸ் காரியத்தை கிடைக்கல. அதான் நான் எப்பவும் சொல்வேன், நீங்க பார்த்திருக்கீங்களான்னு தெரியாது, ஆர்சி சர்ச்சு உடஞ்சி ஒரு ஆர்சி சர்ச்சு உருவானதை பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஆர்சி சர்ச்சு உடஞ்சி அங்க இருக்கிற ஃபாதர் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் இன்னொரு ஆர்சி சர்ச்சு உருவாக்குனாருன்னு பார்த்திருக்கீங்களா? இல்லை தானே. ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சு உடஞ்சி அங்க இருக்கிற ரெவரண்ட் இன்னொரு சிஎஸ்ஐ சர்ச்சு உருவாக்குனாருன்னு பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல தானே. ஒரு பெந்தகோஸ்தே சபை உடையாம பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது பெந்தகோஸ்தே சர்ச்சு உடையாம நீங்க பார்த்திருக்கீங்களா? உடஞ்சி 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 உருவாக்கிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்? ஏன் அவங்க மட்டும் உடையவே மாட்டேங்கிறாங்க? இது ஏன் உடஞ்சிக்கிட்டே இருக்குது? காரணம் என்ன? நான் ஸ்பிரிச்சுவலி போல, நான் வெளியரங்கமாவே கேட்கிறேன். இங்க அந்த அளவுக்கு என்ன கிடையாது, ஒரு ஒர்னஸ் கிடையாது அவனுக்கு. அந்த கட்டடத்து மேல இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்றது வைராக்கியம் கூட எதுல இல்லை, இங்க ஸ்பிரிச்சுவலி இல்லை. நம்ம ஒன்னா இருக்கணும், ஆராதிக்கணும், அதெல்லாம் கிடையாது. யாராவது ஒரு வண்டி வாங்கிட்டோம், இப்ப எதுக்கு இவ்வளோ வண்டி இருக்கு, ஊர்ல இது இருந்து இருப்பு எனக்கு தெரியாது, ஊர்ல அவன் எந்த இருப்பா இருந்தா என்ன, இங்க வந்து வண்டி வாங்கினா என்ன, இப்ப என்ன நீங்க பாலைவனத்துல ஒட்டகத்திலேயே போகணுங்கிறீங்களா? ஏன் அவன் நல்லா இருந்தா என்ன? சிலருக்கு அப்படி இருக்கான். பாஸ்டர் ஒரு வண்டி வாங்கிடக்கூடாது, இவரை சொல்லல, பொதுவா சொல்றேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க போறீங்க. பாஸ்டர் ஒரு வண்டி வாங்கிடக்கூடாது, உடனே நம்ம காணிக்கை தான், இவர் போட்ட காணிக்கையில அவர் வாங்கிட்டாரு. இதுவே அரை தினார் தான் போட்டிருக்கோம், அரை பீடி தான் போட்டிருக்கோம், அதையும் போட்டு போட்டு அரை பீடி போட்டு எட்டி வேற பார்க்கும். போட்டதை குற்றமா சொல்லல, ஏன் அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்தோஷம் தானே படணும். அவர் சக சகோதரன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான் இல்லையா? அதுவே உங்க மாமா வாங்கினா மச்சான் வாங்கினா சந்தோஷமா இருக்குல்ல. ஏன் சபையில ஒருத்தன் வாங்கினா கோபம் வருது உங்களுக்கு? அதான் உங்க தாட். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் யாரை ஆசீர்வதிச்சாலும் சந்தோஷப்படுங்க. அவனோட குறைய பார்க்காதீங்க. ஏதோ ஒண்ணு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சிருக்கிறார். நீங்க அப்படி உண்மையான மனநிறைவோட நீங்க அவனை சந்தோஷமா பாருங்க, உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். யூஎஸ்ல ஒரு தடவை போயிருந்தோம், ஊழியத்துக்காக போயிருந்தோம். அப்போ சகோதரர்கள்லாம் என்ன சாப்பிட கூப்பிட்டு போயிருக்காங்க. நாங்கள் ஒரு 5 பேர் போகிறோம். திடீர்னு ஃபோன் வருது, இந்த மாதிரி எங்கள் கூட இருக்கிற சகோதரன் ஒருத்தருடைய மனைவிக்கு வந்து திடீர்னு ஹார்ட் ஆப்ரேஷன் பிளாக் இதாயிடுச்சு, அவங்க அட்மிட் பண்ணிட்டாங்க, இமிடியேட் ஆப்ரேஷன் பண்ணணும், இவர் போகிறதுக்கு 1 hour ஆகும். என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு ஒன்னஸ் அவங்களுக்குள்ள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த சகோதரன் அங்கே போகிறதுக்குள்ள அவங்களுக்கு பாதி ஆப்ரேஷன் நடக்கிற அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட இருந்த சர்ச்சே வந்து நின்றுச்சு பாருங்க. வெளியூர்ல இருக்கிறோம், நாம அப்படி இருக்கிறோம். உடனே வந்தாங்க, யார் இன்சூரன்ஸ்ல கையெழுத்து போட்டாங்க, என்ன பண்ண தெரியாது, ஆபரேஷன் போயிட்டு இருக்கு. சர்ச்சு முழுக்க வந்து அவரோட நிக்குதாங்க. அதாவது கஷ்டம் எல்லாருக்கும் வரும், ஆனா அந்த கூட நிற்கும் போது எவ்வளவு பெரிய தெம்பு இருக்கும் இல்லையா? நம்மால் பாருங்க, ஏதாவது ஒன்று நடக்கட்டும், வேணும், நடக்கும் நினைச்சேன், அவனுக்கு அப்படித்தான் நடக்கும், அவனுக்கு நடந்தது நமக்கு நடக்காது என்பது என்ன நிச்சயம்? நாம இன்னைக்கு அவங்கள பார்த்து அப்படி பேசுறோம், நாளைக்கு நமக்கு நடக்காது என்பது என்ன நிச்சயம்? நமக்கு ஆண்டவர் எதுக்கு இந்த மாதிரி ஊர்ல நம்மளை வச்சிருக்கிறார் தெரியுமா? ஏதாவது ஒண்ணுன்னு சொன்னா அதுதான் சொல்றேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப விஷயம் என்னன்னா, அமெரிக்கால ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கார் போயிட்டே இருக்கும், எவனும் போய் நிற்க மாட்டான். யாராவது போய் நின்றுட்டு கூட கேட்பாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா, உதவி தேவைப்படுதா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஊருக்காரன் மட்டும்தான் இறங்கி தட்டு சட்டையை கழட்டி போட்டு உள்ளே இறங்கிடுவாங்க. டிஃபால்ட்டாவே நமக்கு அப்படி ஒரு எண்ணம் உண்டு. அப்படி ஒரு சுபாவத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அவங்கள விட அதிகமாக சபையில் உள்ளவர்களுக்கு இருக்கணும். ஏன்? அவர்களா முன்ன பின்ன தெரியாதவர்கள், நாம் ஒரே ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், ஒரு ஆலயத்தினுடைய ஜீவ கற்களாக இருக்கிறோம், இசைவாய் கட்டப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. பல நேரங்களிலே நம்ம வாழ்க்கை கூட அப்படி அமைஞ்சு போயிடும்.
யாருக்கும் ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய வாழ்க்கை இருக்காது. நிறைய நல்லது செய்வோம், ஆனால் நமக்கு என்ன இருக்காது, யாருமே நம்மளை கனப்படுத்த மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அது பாட்டு மறைவாக கிடக்கும், யாருக்குமே ஒன்றும் தெரியாது. பல நேரத்தில் நமக்கு தோணும், எதுக்கு இவ்வளோத்தையும் நம்ம செய்யணும், ஒரு மரியாதை இல்லை. சில நேரத்தில் ஒன்றும் இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே புகழ்வாங்க, ஓ இவர் தான் அப்படித்தான் இப்படித்தான்பாங்க. இந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம உட்காந்துக்கிட்டு, இவ்வளோ செய்கிறோம், நமக்கு ஒன்றுமே என்ன செய்யலை, வெளியே வரவே இல்லை, நம்ம பேரே வெளியே வரல, எதுவும் யாரும் சொல்லலை, நான் எதுக்கு இதை செய்யணும்? ஒரு இடத்துல ஒரு டயர்ட்னஸ் வரும், அல்லது ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு சோர்வு வரும். இவ்வளவு எதுவுமே செஞ்சும் எனக்கு மரியாதை கிடைக்கல, ஒன்றும் செய்யாதவளா மேலே வந்துகிட்டே இருக்கா. ஆண்டவர் சொல்றார், வரும், ஒரு நாள் வரும். பல நேரத்தில் நாம செய்யக்கூடியதை மேலே இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்க, நமக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாது. அவங்க நம்ம நினைப்போம், சும்மா அந்த நம்ம ஆபீஸ்லாம் கொஞ்சம் பேர் இந்த சீன் போடுறவன்னு ஒருத்தர் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? ஒண்ணுமே செய்யாம படம் போடுவான். அப்படியே நம்மளை பார்த்தோன்னே சர்ச்சிலையும் இருப்பாங்க, சும்மா தான் உட்காந்துருப்பான். பாஸ்டர் வந்தோன்னு சரி இப்படி பார்த்துட்டே இருப்போம் நம்மள. அந்த என்ன இவன் நல்லா தானே உட்காந்துருந்தான், என்ன திடீர்னு பரபரப்பாகிறானே அப்படின்னு பார்த்தா அவன் பாஸ்டர் பார்க்க ஊழியம் பண்ணுவான், ஆள் பார்க்க ஊழியம் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் உட்காந்தா சும்மா தான் உட்காந்துருப்பான். ஒரு குரூப் இருக்கு அப்படி. அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ்ல இருப்பாங்க ஒரு குரூப், அப்படியே மேலே இருக்கிறவங்க வந்து அவங்க எதிரில் அப்படியே வேலை பார்க்குற மாதிரி. இந்த உண்மையாக வேலை பார்த்துட்டு இருக்கிற நம்மளை ஒன்று நம்மளை பார்த்து சொல்லிட்டு போவாங்க, பாருங்க அந்த பிரதர் எப்படி வேலை செய்யறாரு, நீங்க அவரை பார்த்து கத்துங்கன்னு நம்மளை சொல்லிட்டு போவாங்க. நமக்கு டேய் நடிக்கிறவன் தான்டா இந்த காலமா இருக்கு. இல்லை கொஞ்சம் பேர் என்ன ஆயிரம்னா இவனும் நடிக்க ஆரம்பிச்சிடறான், இல்லைன்னா மேலே வர முடியாது அப்படின்னு. ஆனால் வேதம் சொல்லுது, நம்மை கவனித்துக் கொண்டு ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டே இருக்கிறார், ஏற்ற காலத்துல உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள்னு இருக்கு. ஆமா, அப்படிதான் இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும். எத்தனை நாள் எத்தனை பேர் யாரை ஏமாத்திட முடியும்?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.